அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து திருநெல்வேலி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. பாப்பன்குளம் ஏரியாவில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. செம்மண் பூமி, புஞ்சை நிலம், மொத்தமாகவே 5.25 ஏக்கர் பக்கம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து 3ஆக ஸ்ப்ளிட் பண்ணி தரதுக்கும் தயாராக இருக்காங்க. மினிமம் வந்து 1 ஏக்கர் 72 சென்ட் வாங்கின மாதிரி இருக்கும். முன்னாடி தார் ரோட்லேருந்து 500 மீட்டர் உள்ளே வந்தோம்னா 33 அடி மண் ரோட்டில் வந்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த 1 ஏக்கர் 72 சென்ட் மொத்த விலையும் வந்துட்டு 10 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. பக்கத்து காட்டில் எல்லாமே வந்து வாழை விவசாயம் அது போல் நடந்துட்டுருக்குது. ஒரு பிளாட்டோட அளவு வந்து 1 ஏக்கர் 72 சென்ட். இதோட மொத்த விலையும் வந்து 10 லட்சம். இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேன், கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.